ஹலோ காய்ஸ், நான் தான் Summi's Lifestyleலேருந்து சுமதி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கேன். நான் வந்து இங்கே டெல்லியில் வந்து குளிர் தாங்க முடியலைங்களா, இருந்தாலும் நம்ம வந்து பர்ச்சேசிங் போகணும் அப்படின்ட்டு டெல்லி வந்தாலே நான் போகிற ஒரே இடம் இந்த மார்க்கெட் தான், சரோஜினி மார்க்கெட். இங்கே போனால் எல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்குங்களா. எப்போ வந்தாலும் சரி டெல்லிக்குன்னு விசிட் பண்ணாவே இந்த மார்க்கெட்டுக்கு போகிறது என்னுடைய வழக்கம். நேற்று வந்து அப்பாவும் ஆஃபீஸ் போயிட்டாரா, நானும் என்னோடய வீட்டுக்காரும் உள்ள குளிர்லேயே இருந்து இருந்து அப்படியே மந்தமாயிடுச்சு. சாப்பிடவும் தோணல, தண்ணி குடிக்க முடியல, சூடு பண்ணி குடித்தாலும் இறங்க மாட்டேங்குது. இந்த கொ விட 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 விடன்னு கை கால்லாம் விறச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஒரு ஒரு மணிக்கு மேலே வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு மார்க்கெட் போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். கொஞ்சமாக வெயிலும் இருந்தது, லைட்டாக, ரொம்ப ரொம்ப லைட்டாக தான் இருந்துச்சு. சரி வீட்லேயே அடைஞ்சிருக்கக்கூடாதுன்ட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்ததே டென் டேஸ் தானே, வரத்துக்கும் போகிறதுக்குமே ஃபோர் டேஸ் போயிடும். இருக்கிற டேஸ்லேயாவது கொஞ்சம் வெளியே பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். என்ட்ரன்ஸில் என்ட்ரி ஆகிட்டோம். பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். சரி நடந்து போகலாம், வீட்லேயே இருந்து கால் கைக்கெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் இல்லைன்ட்டு நடந்து போகலான்னு சொல்லிட்டு போனோம். முன்னாடியே பார்த்தோம், செம்ம குளிருங்களா. நான் போட்டு போனது சரி வெயில் அடிக்குது அடிக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நான் மேலே ஒரே ஒரு சொட்டர் மட்டும் போயிட்டு போட்டு போயிட்டேன். என்னால் குளிரே தாங்க முடியல. நுனி மூக்கெல்லாம் அப்படியே அவ்வளோ வந்து ஜில்லுன்ட்டு இருந்துச்சு. கை கால் சாக்ஸும் போட்டுட்டு போகல, அப்படியே போயிட்டேன். நான் என்ன நினப்புல போனேனே தெரில. அவ்வளோ குளிர் தாங்கவே முடியல. அப்புறம் போயிட்டு மொதல் சொட்டரை எடுக்கலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டு மொதல் சொட்டரை தான் பார்த்துட்டு இருந்தோம். அவருக்கு வந்து கோட் பார்த்தோம், அது ஒன்றும் செட் ஆகலை, எனக்கு பிடிக்கல, அதனால் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பாருங்கள், ஐம்பது ரூபா தான் இப்போ காமிக்கிறது ஃபுல்லாயுமே வெறும் ஐம்பது ரூபா தான். இந்த மார்க்கெட்டில் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நாங்கள் நான் வேறு இடத்துக்கு போய் பார்க்கல, இங்கே கிடைக்குமா, அதனால தான் சரி கிளம்பி வந்துட்டோம். குளிர் தாங்காமல் நான் என்ன பண்ணேன்னா இங்கேயே சொட்ரு வாங்கி சொட்டருக்கு மேலேயே சொட்ரு போட்டுக்கிட்டேன். அவ்வளோ குளிர். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து ஃபுல்லாக முக்கால் கால் வரைக்கும் வரும். இதெல்லாமே நூறுரூவா தான். மொதல் காமிச்சது எல்லாமே ஐம்பது ரூபா தான். இங்கே ஐம்பது, நூறு, ஹை குவாலிட்டியும், அதாவது ஹை ப்ரைஸ்லேயும் இருக்குது, லோ ப்ரைஸ்லேயும் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து லோ ப்ரைஸில் மட்டும்தான் பார்ப்போம். இந்த இதெல்லாம் பாருங்கள், இங்கே எங்கே எந்த கடையிலையுமே இது முப்பது ரூபா தான் அந்த தோடெல்லாம். எனக்கு இந்த கலெக்ஷன்லாம் ரொம்ப பிடிக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்டாச்சுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போன டைம் வந்துட்டு புத்தா வாங்கிட்டு போனேன். எங்கள் சின்ன பாப்பா உடச்சிட்டா கடையில் வச்சுருந்தது. அதனால் புத்தா பார்க்கலான்னு வந்தோம். இந்த டைம்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக சொன்னாங்க. ஆனால் சின்ன சின்ன ஸ்டாச்சுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறையா கலெக்ஷன் வாங்கலான்ட்டு பார்த்தோம்.
ரேட்டு இந்த டைம் வந்து இந்த ஸ்டாச்சுஸ் எல்லாம் அதிகமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த நாய், சிங்கம், சிறுத்தை நிறையா. எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அதனால் சரின்ட்டு உள்ளே போய் விசிட் பண்ண வேண்டாம், நம்ம மொதல் துணி மட்டும் எடுத்துக்கலாம், குளிரில் இன்னொரு நாளைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மார்க்கெட் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாமே ரேட் கம்மி தாங்க. இந்த மார்க்கெட்டில் லோயஸ்ட்டு தான், ரொம்ப லோயஸ்ட் ப்ரைஸில் தான் கிடைக்கும். வாங்கலாம், இருந்தாலும் நான் வாங்கலை. குறிப்பிட்ட பொருள் மட்டும்தான் வாங்கலாம். ஸோ ரொம்ப வந்து வாங்கி லக்கேஜை வந்து சுமந்துட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கலை. லிப்ஸ்டிக்கெல்லாம் வெறும் ஐம்பது ரூபா தான். இந்த ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், இது ஃபுல்லாகவுமே போ நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு கடையில் நின்று ஒவ்வொன்றா போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ட்ரெஸ் போடுறாரு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்படியே குளிருக்கு இதமாக வந்து இந்த ட்ரெஸ் இருந்துச்சு. தோல் பாருங்கள், அது சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் போட்டார், அப்புறம் நானும் கொஞ்ச நேரம் போட்டுட்டு வாங்கலை. ஆனால் இதை வாங்கிட்டு போய் இங்கே தான் யூஸ் ஆகும், நம்ம ஊரில் இது யூஸ் ஆகாது. பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது மாதிரி நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. எனக்கு வாங்கலான்னு தான் இருந்தது. வாங்கிட்டு போய் வச்சு அதை யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது வேஸ்ட் இல்லை. அதனால் நாங்கள் வாங்கி போட்டு மட்டும் பார்த்துக்கிட்டோம். குழந்தைங்களுக்கெல்லாம் வாட்டர் can நிறையா பொ வெரைட்டியாக இருந்தது, அது வாங்கிட்டோம். இங்கே பாருங்கள், இதில் ஒரு டிஷர்ட் பாப்பாங்களுக்கு மட்டும் எடுத்தோம். சின்ன சின்னதாக இந்த தங்கச்சிங்களுக்கு எடுத்தோம். ஐம்பது ரூபா, எண்பது ரூபா. இது பாருங்கள், சும்மா நார்மல் டேஸில் போட்டுக்கிற மாதிரி. நம்ம ஊர் குளிருக்கு இது ஒன்று போட்டால் போதும். இங்கே இதுக்கு மேலே மூணு போட்டாலும் நம்மளுக்கு பத்தாது. ஷூஸ் எல்லாம் இருந்துச்சு. ஷூ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. உள்ளே போனால் கொஞ்சம் ஹை ப்ரைஸாக இருந்துச்சு, வாங்கலை. இது பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வெறும் நூறுரூவா தான். ஆனால் இது குளிர் தாங்கலை, எனக்கு பிடிக்கல. அதனால் இதில் எதுவுமே வாங்கவே இல்லை. நான் போயிட்டு அந்த ஃபுல்லாக போடுவோம்ல, அதில் மட்டும் ஒரு நூறுரூவான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அங்கேயே போட்டுக்கிட்டேன். எனக்கு டைம் ஆக ஆக என்னால் குளிரே தாங்கவே முடியல. இந்த குளிரில் நான் வேறு சாக்ஸ் வேறு போடலைங்களா, எனக்கு ரொம்ப இதாகிடுச்சி. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பக்கத்துலேயே பாருங்கள், இந்த இந்த யானையில் அந்த உருவம், கோயில் சிற்பங்கள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி உருவம்லாம் வச்சு இந்த யானை பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. புத்தாவும் நல்லா இருந்துச்சு. உடஞ்சிருமோன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க, உடஞ்சிருச்சுன்னா நீங்கள் தான் வாங்கணும், நீங்கள் தான் வாங்கணும். சரி நம்ம மெதுவாக தொட்டு பார்த்து வாங்கிட்டோம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த யானை. ஆனால் ப்ரைஸ் வந்து ஒரு எட்நூறுரூவா சொன்னாங்க. அதனால் வாங்கலை. வாங்கி நம்ம வந்து அதை சேஃப்டியாக வைக்கணுமே முத. அப்புறம் என்ன, எனக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சமையல் செஞ்சேன். நைட்டு ஒரு எட்டரைக்கு தான் செஞ்சேன். அப்போ வந்து சப்பாத்தியெல்லாம் சாப்பிட்டுட்டு பருப்பு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பூசணியெல்லாம் செஞ்சேன். சாப்பிட்டுட்டு நிறையா திங்ஸ் எல்லாம் வாங்கினா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு நாங்கள் இன்றைக்கி டேவை வந்து நல்லபடியாக முடிச்சிட்டோம். குளிர் தாங்கலையா, கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டோம். நானும் என்னோடய வீட்டுக்காரரும் வந்து அப்புறம் அவர் மோமோஸ் கேட்டார். அந்த மோமோஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு டேவை முடிச்சிட்டோம். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங்.